நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வார வாரம் மேலூர் மாட்டு சந்தை வீடியோ உங்களுக்காகவும், நான் அந்த நாட்டு மாடுகளை ரசிக்கணுன்ற காரணத்துக்காகவும் நேரில் போய் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அதே மாதிரி இந்த வாரம் இருக்க மாடுகள்லாம் பார்க்கலாமா? சரி வாங்க பார்ப்போம். இந்த வாரம் மாடுகள்லாம் கம்மியாக தான் வந்துருந்துச்சு, ரொம்பலாம் வரல. என்னன்னு தெரில, நம்ம மக்கள் பொங்கல் வரனாலையா இல்லை வேறு எதுவும் காரணமாக என்னன்னு தெரில, நாட்டு மாடுகள் அவ்வளோ வர்றதில்லை. இருந்தாலும் இந்த இதில் ஒரு 4 மாடு இருந்துச்சு. இதில் இந்த செவலை மாடு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அந்த செவலை மாடும் அந்த கடைசியாக இருக்க அந்த வெள்ளை மாடு, ரெண்டு மாடுமே நல்லாயிருக்கு. இந்த பிள்ளை மாடுமே நல்லா தான் இருக்குது. என்ன கொம்பு மட்டும் கொஞ்சம் அகன்றுருக்கு, அவ்வளோதான். மற்றபடி மாடு வந்து நல்லா அம்சமான மாடு தான். இது போக இந்த வாரம் ஒரு 2-3 காலங்கன்றுகளுமே வந்துருந்துச்சு. நாங்கள் இந்த வாரம் போனதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, என் தம்பி வந்து மாடு வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். ஜாதி மாடு அவங்க பால் ஊற்றுறதுக்காக வாங்கணும்னு சொல்லியிருந்தான். சரின்ட்டு எங்கள் மாமா நீ வாப்பா நான் வாங்கி தரேன்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு போயிருந்தாங்க. சரின்ட்டு போயிட்டு ஒவ்வொரு மாடாக விலை கேட்டுக்கிட்டு இருந்தோம். அடுத்து நான் அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து அவங்களா தான் போய் மாடு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த மாடுமே இதில் காமிச்சிருப்பேன். அந்த மாடுமே எப்படி இருக்குது என்னென்னு பாருங்கள். இந்த மாடெலாம் நான் கேட்டப்போ 35,000 ரூபா சொன்னாங்க. நல்ல இளங்கண்டு மாடு. மாடு வந்து கொஞ்சம் கிராஸ் மாடு. என்ன அதிகபட்சம் இருந்தால் ஒரு 2.5 லிட்ரு 3 லிட்ரு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி அதில் ஏதாவது தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், தப்பு அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். சரி, இந்த காலங்கண்டு பார்த்தீங்களா, நல்ல எப்படி சொல்கிறது, நல்ல பிறவி. ஆனால் கொம்பு மட்டும் அது கண்டோட அழகே கெடுத்துருச்சு பாருங்கள். கொம்பு மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, தலையோட அழகே கெடுத்துருச்சு. இப்படி கொம்பு இருந்தால் வாங்கக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் காரணம்லாம் கிடையாது. மாடு வளர்ந்து நிற்கிறப்போ அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இப்படி இருந்தால் பாயாது, அப்படி இருந்தால் பாயாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் பார்க்குறத கண்டிப்பாக பார்த்துக்கலாம். மாடு வாங்கும்போது ஒவ்வொன்றையும் பார்த்து நீங்கள் வாங்கலாம். இந்த காளையை பாருங்களேன், நல்ல காலங்கண்டாக இருக்குது. நல்லா ஒரு 2 பல்லுலேருந்து 4 பல்லு தரம். இப்படி இதுகளை வாங்கி வளர்த்தா, புதுசாக வளர்க்குறவங்களுக்குலாம் இப்படி வாங்கி வளர்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் புதுசாக வளர்க்குறீங்கன்றப்ப கண்டுலேருந்து வாங்கி வளர்த்தீங்கன்னா அதோட அந்த ஒவ்வொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டுலேருந்து அதுக்கு ஏதாவது மருத்துவமாகட்டும், இல்லை இந்த காது வெட்டுறது, இந்த மாதிரிலாம் நிறையா இது இருக்குது மாடு வளர்க்குறதுல. அதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வால் இறங்கு வால், ஏறு வால், அதோட பயன் என்ன, அது எந்தளவுக்கு கண்டு வேகமாக இருக்கும், எப்படி கண்டு எடுத்தால் எப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அதனால் நீங்கள் புதுசாக வளர்க்குறீங்கன்றப்ப கண்டுலேருந்து வாங்கி வளங்க. கண்டுலேருந்து வளர்த்து நான் எப்படா போய் மஞ்சவட்டில் அவுக்குறது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் வந்து கண்டுலேருந்தே நீங்கள் வளங்க. அந்த மஞ்சள் டைமில் ஒரு மாடை வாங்கி நீங்கள் அவுத்துட்டு அடுத்து உங்களுக்கு வேணால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா விற்றுக்கோங்க. என்னோடய நோக்கம் என்னென்னா எல்லாருமே கண்டுலேருந்து வளர்க்கணும், அதில் வந்து நல்லபடியாக கொண்டு போய் செலுத்தணும், அவ்வளோதான். சரியா? பொருளுக்காகவும் அந்த போட்டிக்காகவும் அந்த போதைக்காகவும் மாடு வளர்க்காம அந்த இனத்தை நம்ம காப்பாற்றணுன்ற விஷயத்துக்காக நம்ம மாடு வளர்க்கணும். சரி வாங்க மற்ற மாடுகளை பார்ப்போம். ஒவ்வொரு வாரமுமே வண்டி மாடு வந்து அதிகமாகவே வரும்ல. ஆனால் இந்த வாரம் என்னமோ ஒரு 2-3 ஜோடி தான் வந்துருந்துச்சு வண்டி மாடு. பெரிய அளவில் வரவே இல்லை. இந்த மாடு அடுத்து வந்து சின்ன கொம்பில் ஒரு மாடு இருக்கும், தேனி மர மாடு மாதிரி, அந்த ஜோடி மட்டும்தான் வந்துருந்துச்சு.
வேறு மற்றபடி நாட்டு மாடு வந்து ஒரே ஒரு கண்டு மாடு தான் எனக்கு தெரிஞ்சு வந்துருந்துச்சு. அதுவுமே ஒரு கண்டு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அந்த வீடியோவுமே நான் காமிச்சிருப்பேன், அதையுமே பாருங்கள். அடுத்து இதுக்கு அடுத்து அப்படியே டேரெக்டாக நம்ம காளைகளுக்குள்ளே தான் போனோம். ஏன்னா அந்தளவுக்கு மாடு வந்து வரவு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. மற்ற வாரம் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த இடம்லாம் உங்களுக்கு மாடு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வாரம் வந்து அந்தளவுக்கு இல்லை. உள்ளே நம்ம நல்லா போய் உலாத்துற அளவுக்கு ஒரு வண்டி டாடா ஏஸே எடுத்து நல்லா உள்ளே திருப்புற அளவுக்கு கேப்பு கிடந்துச்சு. அந்தளவுக்கு மாடு வரவு வந்து கம்மியாக இருக்குது. அது என்ன காரணம்? மழை காலன்றனால முன்னாடியே கொடுத்துட்டாங்களா இல்லை வேறு எதுமா என்னன்றது தெரியலை. இந்த கண்டெல்லாம் ஒரு 4 பல்லுக்குள்ளே தான் இருக்கும். நல்லா வளர்ப்புக்கு நல்ல ஏற்ற கண்டு. இப்போ இவ்வளோ கூட்டத்தில் அவ்வளோ பதறாமல் நிற்கிது பாருங்களேன். நல்ல அனுபவமான கண்டு மாதிரி இருக்குது. இந்த தள்ளுவாடி அந்த மாதிரி போடுறவங்க வந்து இந்த மாதிரி கண்டுகளை வாங்கி அவுக்கலாம். ஆனால் கொஞ்சம் தள்ளுவாடி போடுறத வந்து தவிர்த்தோம்னா நல்லது. ஏன்னா ஒவ்வொரு மாடு உள்ளே போகும்போது நெஞ்சை அடைக்கிறது, இல்லை பக்கத்தில் இருக்க மாடு ஒரு மாடை குத்திடுறது, அல்லையில் குத்துறது, கழுத்தில் குத்துறது, நம்ம மனிதர்களுக்குமே காயம் ஏற்படுறது, அந்த மாதிரி நிறையா விஷயம் நடக்கும். ஸோ தள்ளுவாடியை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க நண்பர்களே. அடுத்து இந்த காளையை பாருங்கள், நல்ல உயரம். நீ சந்தையில் வந்ததில் இது வந்து நல்ல ஒரு உயரமான காளை, நல்ல தலை செட்டு, காதறுக்காத மாடு, நல்ல திமிழ் வடிவம், சூப்பர் மாடு. அந்த மாடு உண்மையிலே நல்ல மாடு அந்த மாடு. அடுத்து இந்த மாடை பார்க்க வந்தோம். இது நல்லா கிறக்கமாக இருந்துச்சு மாடு. திமிழ் ஒரு சைடு லைட்டாக சரிஞ்சிருக்கு பாருங்க. மற்றபடி தலை செட்டு சூப்பர் தலை செட்டு அந்த மாட்டுக்கு, நல்ல வட்டத்தலையாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த பசு வந்து அதுக்கு அப்படியே ஜோடி மாதிரியே இருக்குது பாருங்க. நல்ல தலை செட்டு, என்ன கொஞ்சம் கொம்பு வந்து கோணலாக போயிடுச்சு. மற்றபடி பசு நல்ல திமிழோட சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வெள்ளை கண்டு நல்லா எப்படி சொல்கிறது, நல்ல குட்டம் இருக்கும். அளவு உயரம்தான், எப்படியும் ஒரு 4 பல்லுக்கு மேலே தான் இருக்கும். அதெல்லாம் கொம்பு அவ்வளோ வரவே வரல பார்த்தீங்களா. நம்மளோட விரலை விட கொஞ்சம் குட்டியாக இருக்குது, அந்தளவுக்கு இருக்குது. இந்த பசு நல்ல கருப்பு பசு, நல்ல தலை, காது அறுக்கலை. பசுவிலே ஒருத்தவங்க காது அறுப்பாங்க அடையாளத்துக்காக. இந்த மாதிரி எதுவுமே அறுக்காமல் நல்ல லட்சணமான பசுவாக இருந்துச்சு. அதுபோக இதெல்லாம் ஊட ஊட கொஞ்சம் இடவெட்டு, கொஞ்சம் கிராஸு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த கண்டு நெத்தி வெள்ளை கண்டு இருக்குல்ல, அதெல்லாம் முகம் கொஞ்சம் இடவெட்டு முகமாக இருந்துச்சு. ஆனால் ஓரளவு கண்டு நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். சுருக்குன்னா எப்படின்னா அந்த உருவிட்டு வந்துடும், இல்லை காலை தூக்கி அடிச்சிரும் அந்த மாதிரி. மோஸ்ட்லி நம்ம மாடுகளை வந்து காலை தூக்கி எறிகிற மாடுகளை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் போனாலே ஒரு மாடு காலை அசைச்சிக்கிட்டே காலை தூக்கி தூக்கி அடிக்க அடிக்க பார்க்கும். நல்லா அப்படியே மாடு ரொம்ப சாட்டை வர மாதிரி இருக்க மாடு. எல்லா மாடுமே கால் சூப்பராக வேலை செய்யும். அதனால் நீங்கள் மாடு எடுக்கிறப்ப நல்லா காலை தூக்கி அடிக்கிற மாதிரி காளையை பார்த்து எடுத்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ரிசல்ட்டு கன்ஃபார்ம் ரிசல்ட் இருக்கும். முக்கால்வாசி மாடு வந்து கொம்பில் கலட்டுறதுக்கு வேலையே கிடையாது. ஒரு சில மாடு தான் கொம்பில் கலட்டுது. மற்றபடி காலை தூக்கி எறிகிற மாடு ஒவ்வொரு மாடு கால்ட்டெல்லாம் அடிச்சிச்சுன்னா அப்படியே கீழே விழுந்ததும் ஆள் எந்திரிக்கவே முடியாத அளவுக்குலாம் கிடப்பாங்க. இந்த மாடுலாம் 2 மாடு நல்ல ஜோடி மாடு, பசு மாடு தான் ரெண்டுமே. இது காதருக்கு, இது மட்டும் என்னன்னு தெரில, காதறுத்துருக்குது. அந்த நெத்தி வெள்ளை சூப்பர் மாடு, நல்ல மாடு. இதெல்லாம் வெள்ளனா வந்திருந்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கியிருக்கலாம். என்ன மாடு கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது, மற்றபடி மாடு சூப்பர் மாடு, நல்ல அம்சமான மாடு. இது வந்து காலை இடவெட்டு காலை, இது பொட்டெல்லாம் வச்சு சாமி விட்டுருப்பாங்க போல், அதோடு கொண்டு வந்து போட்டிருந்தாங்க.
அடுத்து வந்து ஒரு காளை வரும், நல்ல கரிச காளை, சூப்பர் காளை. அந்த காளை தான் அப்போ தான் காமிச்சேன்ல உங்கள்கிட்ட, அதுதான் அந்த காளை, அந்த திமிழ் சரிஞ்ச மாதிரி இருந்த காளை. உண்மையிலே நல்ல காளை அந்த காளை. அப்போ தான் நின்றதுக்கு இந்த ஸ்டில் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த காளையை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் என்ன ஏதுன்றது. இந்த மாதிரி காளையெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 40 ரூபாக்குள்ளேயே வாங்கிடலாம். ஆனால் எப்படின்னா மொதவே அவங்க பிடிச்சிட்டு நிற்கும் போதே நீங்கள் வாங்கணும். இங்கே வந்து கட்டினதுக்கப்புறம் வந்து விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து கேரளா வியாபாரி கடைகளுக்காக வாங்கி கட்டிடுவாங்க. இந்த காளையெல்லாம் நல்ல காளை, நல்லா பாய்ச்சக்குறி இருந்துச்சு. காது மட்டும் ஒட்ட அறுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி அறுக்காமல் கண்டிப்பாக காது அறுத்தே ஆகணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கொஞ்சம் காது விட்டு அறுத்தீங்கன்னா அது பார்க்க இன்னும் கொஞ்சம் அம்சமாக இருக்கும். இந்த இதெல்லாம் சூப்பர் பசுமாடு. இந்த கண்டு சூப்பர் கண்டு, நல்ல வேகமாக இருந்துச்சு. இந்த காளையோட கொம்பு பார்த்தீங்களா? ஒரு கொம்பு மட்டும் அடிபட்டு இப்படி விலகுன மாதிரி இருக்குது. இது வந்து பிறவின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர், அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. பிறவியில் வர்றதுன்னா ஒரு சில 100ல் வந்து ஒரு மாடு ரெண்டு மாட்டுக்கு தான் இந்த மாதிரி பிறவியில் வர்றது. மற்றபடி இதெல்லாம் எப்படி வந்திருக்கும்னா கண்டில் வந்து ரோட்டில் போயிருக்கும், கார்காரவங்க யாராவது அடிச்சிருப்பாங்க, இல்லை வயக்காட்டில் இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயக்காரவங்களே யாராவது கட்டையை எடுத்து அடிச்சிருக்கலாம், கடப்பாரை அந்த மாதிரி எதையாவது தட்டியிருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து கொம்பு விலகி போகிறது தான் அதுக்கெல்லாம் காரணம். இந்த வெள்ளைக்கண்டு சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல சின்ன கொம்பு, நல்ல கண்டு உண்மையிலே. எப்படி ஒரு 1.5 வயசு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நல்ல கண்டு, நல்லா வரும் மாடாகும். இந்த மாடு நல்ல அம்சமாக இருந்துச்சு. நல்ல தலை, நல்ல ரெட்டை திமிழ் இந்த மாடு. காது இருக்காத மாடு, நல்ல கலரு, நல்ல நீளம் இருந்துச்சு மாட்டில், உயரம் எல்லாமே இருந்துச்சு மாட்டில், எந்த குறையுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அடுத்து இங்கனக்குள்ளேயே ஒரு செவலை மாடும் கட்டி போட்டிருந்தாங்க. இந்த காட்டுறேன் பாருங்களேன், இந்த பசுவுக்கு பின்னாடி இருக்குது. அது தலையே கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக, ரொம்ப ஒடுக்க தலையாக, இந்த பூர்ணி மாட்டுக்கெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி ரொம்ப சின்ன மூஞ்சியாக ஒடுக்க தலையாக இருந்துச்சு. அது பக்கத்தில் இருக்க இந்த காளை நல்ல கரிச காளை, நல்ல முக அமைப்பு, உடல் அமைப்பு எல்லாமே இருந்துச்சு. இந்த பசுமாடெலாம் என்னன்னு தெரில, பொட்டு வச்சதோடு கொண்டு வந்திருந்தாங்க. இந்த கண்டை பாருங்களேன், சாரி கண்டு இல்லை காளை தான் இதுவும். இதெல்லாம் எப்படி 6 பல்லுக்கு மேலே தான் இருக்கும். 6 பல்லுக்கு மேலே 8 பல்லு உறுதியாக இருக்கும். அந்தளவுக்கு மாட்டில் வயசு வந்துருச்சு. ஆனால் கொம்பு பத்தாத பிறவி இது. கொம்பு இவ்வளோ தான் வரும், அதுக்கு மேலே வரவே வராது. அந்த நெத்தியில் வெள்ளை இருக்கிறது வந்து பசுமாடு. பசுமாடு வந்து எவ்வளோ ஒரு திமிழ் வடிவத்தோட, எவ்வளோ ஒரு அம்சமாக, எவ்வளோ நீளம், எவ்வளோ உயரம், எவ்வளோ ஒரு குணம் எல்லாமே இருக்குது இந்த மாட்டில். குணம்னா எப்படின்னா இப்போ ஆளை பார்த்து ரொம்ப படபடப்பு இல்லாமல் நார்மலாக இருக்கிறத சொல்கிறேன். மற்றபடி பால் கறக்குமா என்னன்றது வந்து நம்ம கறந்து பார்த்தோம்னா தான் தெரியும். இந்த இங்கனக்குள்ளே ஒரு காளை கிடந்துச்சு, நல்லா இதோட புனஞ்சு வச்சுருந்தாங்க போல். நல்ல கண்டு, ஒரு 2 பல்லு 4 பல்லு இருக்கும். 4 பல்லு உறுதியாக இருக்கும், 2 பல்லெல்லாம் இருக்காது, 4 பல்லு உறுதியாக இருக்கும். கொம்பு மட்டும் கொஞ்சம் ஓட்டம் கம்மியாக இருக்குது, மற்றபடி நல்ல கண்டு உண்மையிலே. அடுத்து வந்து அங்கிட்டு ஒரு மரக்கண்டு இருக்குது பாருங்க, தேனி மரக்கண்டு. இந்த வாரம் வந்து தேனி மர மாடு வந்து ஒரு 4-5 மாடு வந்துருந்துச்சு. அதில் ஒரு மாடெலாம் வண்டியில் ஏற்றுனாங்க. சூப்பர் விரவி, அதெல்லாம் அவ்வளோ ஒரு லட்சணமாக அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்துச்சு. ஆனால் 2 பல்லு 4 பல்லு தோரணையில் தான் இருந்துச்சு. இந்த கண்டு இல்லை, நான் சொல்கிறது வேறு மாடு. அதை நான் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன், அதையுமே நான் காட்டுறேன் உங்களுக்கு.
அதை வண்டியில் ஏற்றிக்கி இருக்கும்போது தான் பார்த்தேன். இங்கிட்டு கட்டியிருக்கும்போதே வீடியோ எடுக்கணும்னு நினச்சிக்கிருந்தேன், அதுக்குள்ளே வண்டியில் ஏற்றிட்டாங்க. அடுத்து இந்த கரிச மாடு நல்ல திமிழ் வடிவம், நல்ல கொம்பு, அப்படியே கத்தி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. என்ன கொம்பு கணம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி காதை இருக்காத மாடு, நல்ல லட்சணமான மாடு. காலில் லைட்டாக மறையெல்லாம் இருந்துச்சு, தொடையில் பின்னங்காலில். அந்தளவுக்கு ஒரு அம்சமான மாடு, உண்மையிலே சூப்பர் மாடு. எப்படியும் போக்குக்கு கேரண்டியான மாடாக தான் இருக்கும் இதெல்லாம். எதனால் மக்கள் கொடுத்தாங்க என்னன்னு தெரில, வேறு ஏதோ ரீசனாக இல்லை என்னன்னு தெரில. அடுத்து இந்த ஒரு மரக்கண்டு காமிச்சிருந்தேன்ல, அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. இந்த இதெல்லாம் பசு மாடு, நெத்தி வெள்ளை, இந்த கால் தொடையில் பாருங்களேன் வெள்ளை கிடக்கா, கொஞ்சம் வயசான மாடு, அதனால் கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது. ரொம்ப வயசெல்லாம் இல்லை, கொஞ்சம் தான் வயசான மாடு, நல்ல மாடு. இந்த இங்கிட்ட இருக்கிறது பூராமே இடவெட்டு மாடுகளாக கிடந்துச்சு, அதெல்லாம் காமிச்சிருப்பேன். ஆனால் இந்த வாரம் வந்து மழை அவ்வளோ இல்லை, உள்ள சகதி இருந்துச்சு, ஆனால் மொதல் அளவுக்கு இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருந்துச்சு. இந்த கீழே படுத்திருக்க மாடெலாம் உண்மையிலே சூப்பர் மாடு, நல்ல பிறவி, நல்ல கொம்பு, நல்ல பிள்ளை கலரு, செவலை பிள்ளைன்னு சொல்லுவாங்கள்ல, செவலை பிள்ளை, சரியா, சவலை பிள்ளை கிடையாது. அதனால் என்னன்னு பாருங்கள். இந்த இதெல்லாம் இடவெட்டு காலை தான். இதை வந்து ஒரு சின்ன பையன் என்னமோ கேட்டுக்கிருந்தேன், எது கேட்டேன் என்ன ஏதுன்றது தெரியலை, அங்கிட்ட இருக்கவங்ககிட்ட பேசிக்கிருந்தேன். அடுத்து இங்கனக்குள்ளே ஒரு காளை இருக்கும், அந்த காளையை பார்த்துட்டு நானே மிரண்டு விட்டேன். அவ்வளோ ஒரு திமிழ். நான் அந்த காளையை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய திமிழுன்றீங்க. ஒரு ஆவரேஜாக இப்போ நான்லாம் வந்து ஒல்லியாக தான் இருப்பேன், ரொம்ப குண்டாலாம் இருக்க மாட்டேன், ரொம்ப ஒல்லியாகவும் இருக்க மாட்டேன், அப்படியே லைட்டாக மேலாக பூசின மாதிரி இருப்பேன். என்னோட நெஞ்சு அகலம் அளவுக்கு இருக்குது அந்த காளையோட திமிழ். கரெக்டாக அந்த திமிழ் ஏறுதில்ல, கழுத்துலேருந்து அந்த சதை ஏறும், அதுலேருந்து அந்த திமிழ் போய் முடிகிற அந்த வளைவு வரைக்கும் பார்த்தோம்னா அப்படியே ஒரு ஆணோட அந்த உடம்புல நெஞ்சு எவ்வளோ அகலம் இருக்கும் ஒரு ஆணுக்கு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. சூப்பர் காளை. இன்றைக்கி வந்ததுலே டாப் நம்பர் 1 இந்த காளை தான். அந்த திமிழோட உயரத்தை பாருங்கள், நீங்கள் வேறு எதையும் பார்க்க வேணாம். திமிழோட அந்த காளையோட முதுகுலேருந்து அந்த திமிழ் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்கள், கொம்பு கணத்தை பாருங்கள், முகத்தில் எவ்வளோ ஒரு நெத்தி சுருக்கம், அவ்வளோ அழகாக நல்ல முத்துன காளை, நல்லா நெத்தியில் அங்கங்கே வெள்ளை முடியெல்லாம் வந்துருந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு முத்துன காளை, சூப்பர் காளை. மூக்கநாயரே பிடிக்க விடல, அவங்க கயிறு மாற்ற வந்தாங்க. இதெல்லாம் எப்படி நல்லா ஸ்டாராக இருந்திருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி விளையாட்டில் ஸ்டாராக இல்லைனாலும் போக்குலையாவது கண்டிப்பாக ஸ்டாராக இருந்திருக்கும். அந்த மாடு கண்டிப்பாக ரெண்டு சைடு நல்லா வெட்டி வெட்டி போயிருக்கும். அந்தளவுக்கு ஒரு அம்சமான மாடு. வியாபாரி மூலமாக வந்துச்சா என்னன்றது தெரில, எனக்கு தெரிஞ்சு வியாபாரி மூலமாக தான் வந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அது நமக்கு தேவையில்ல. அடுத்து இந்த இங்கனக்குள்ளே ஒரு வெள்ளைக்கண்டு, கொம்பு இல்லை ஒன்றும் இல்லை. நான் சும்மா போய் நின்றுக்கிட்டு மற்ற கண்டுகளை வீடியோ எடுப்பேன்னு பார்த்துக்கிருக்கேன். ஓடியாந்து ஓடியாந்து பாய வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா ரெண்டு கயிறில் கிடக்கு. அதெல்லாம் என்ன ஒரு வருஷத்து கண்டு, அது அந்த அளவுக்கு பாய்ச்சல் இருக்குது. ஆனால் என்ன கண்டில் ஒரு முக வடிவம் இல்லை, கொம்பு வடிவம் இல்லை, தும்மல் வடிவம் எதுவுமே இல்லை, கண்டு எதுலேயுமே சேர்த்து இல்லாத கண்டு. ஆனால் நல்லா நான் நிறையா இதில் பார்த்துருக்கேன், கண்டில் இந்த மாதிரி கன்றாவியாக இருக்கும். அதுக்கு ஓரளவுக்கு மாடானதும் கொஞ்சம் அமைப்பாக வந்துடும், கட்டையில் பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி நிறையா இது நான் பார்த்துருக்கேன்.
நல்லா நிறையா இது பார்த்துருக்கேன். வீடியோவில் இன்டர்வியூலாம் நிறையா பேர் கொடுக்குறதுலையுமே பார்த்துருக்கேன். கண்டில் கன்றாவியாக இருக்கும், மாடானதும் நல்ல தோரணையாக வந்துடும். அந்தளவுக்கு இதெல்லாம் பசு மாடு எப்படி மூஞ்சி பாருங்க, இதுக்கெல்லாம் மூஞ்சி சூப்பர் மூஞ்சி. எனக்கு இதை பார்த்ததுமே குழப்பமா இருந்துச்சு, காளையா பசுவான்னு. அந்தளவுக்கு ஒரு மூஞ்சி, நல்ல அமைப்பான மூஞ்சி. ஆனால் பசு மாடு நல்ல உயரம், நல்ல வடிவம், திமிழ் நல்ல மாடு, நீளம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த மாட்டில் குறைன்னு எதுவுமே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு இருக்குது. இந்த பசுவையும் பாருங்களேன், நல்ல காங்கேயந்தலை மாதிரி இருக்குது. நல்ல எப்படி சொல்கிறது, நல்ல ஒடுக்கத்தலை, நல்ல திமிழ் வடிவம், நல்ல நீளம். அந்த பசுவில் எந்த குறையுமே சொல்ல முடியாத ஒரு பசு இந்த பசுவெல்லாம். அந்தளவுக்கு உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. பைய காம்பு எல்லாமே இருக்குது. ஆனால் கண்டு இல்லை, கண்டு பிரித்து விற்றுட்டாங்களா இல்லை சினையா என்னன்றது தெரியலை. இந்த காளையெல்லாம் அடுத்து இங்கிட்ட இருக்க காளையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது என்னன்றதை சொல்லுங்கள். இதெல்லாம் எப்படி ஒரு 2 பல்லு இருந்துச்சுன்னா இல்லை, இதெல்லாம் சூப்பர் கண்டு. 2 பல்லுக்கு நல்ல தோரணையான கண்டு, நல்ல அமைப்பான ஒரு கண்டு. 2 பல்லு அதிகபட்சம் 4 பல்லு வரைக்கும் இந்த தரத்தில் வாங்கலாம். அதுக்கு மேலே 6 பல்லு 8 பல்லு இருந்தால் வாங்கலாம், அதோட செய்கைக்காக வாங்கலாம், வாடியில் அதோட செய்கைக்காண்டி வாங்கலாம். மற்றபடி இதிலேருந்து நான் கண்டெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி வாங்காமல் நல்லா திமிழ் செட்டு, நல்லா கொம்பு, நல்ல உயரம், நீளம். மாட்டில் வந்து முக்கியமாக நீளம் பார்க்கணும். ஒவ்வொரு காளையெல்லாம் ரொம்ப மொட்டாக இருக்கும். இப்போ நான்லாம் ஒரு காளை வச்சுருக்கேன், அந்த காளையெல்லாம் நீளமே இருக்காது, ரொம்ப மொட்டாக இருக்கும். அந்த மாதிரி வாங்காமல் நல்லா நீளமான பிறவி உள்ள காளையெல்லாம் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து ஜென்ரேஷன் போகிற வரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த மரக்காளையெல்லாம் பாருங்கள், நல்ல கலரு, நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு மரையாக இருக்குது பார்த்தீங்களா. நெத்தியில் வெள்ளை, நல்ல மரை. இந்த கண்டெல்லாம் ரொம்ப கேடித்தனம் பண்ணும் போல். இந்த சிவப்பு கலரு மூக்கநாயரு, அது போக மோகப்பட்டா எல்லாமே கிடந்துச்சு கண்டில். நல்லா படபடன்னு இருந்துச்சு. கயிறை வெட்டினோம்னாலுமே போச்சுன்னா பிடிக்கிறது ரொம்ப சிரமம். மழையெல்லாம் பார்த்துச்சுன்னா ஏறிடும். அந்தளவுக்கு ஒரு வேகமான கண்டாக இருக்குது. காலையில் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் உங்கள் செட்டுக்குள்ளேயே போட்டிருக்கீங்க, ரொம்ப படபடன்னு இருக்குன்ற பட்சத்தில் கொஞ்சம் உங்கள் ஊரில் மந்தை இருக்குன்னா மந்தையில் போய் ஒரு அரை மணி நேரம் கட்டலாம். இல்லை ஆள் கூட்டமாக இருக்க இடத்துல ஒரு அரை மணி நேரம் கட்டலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்டும்போது அந்த காளைகளோட வெறுக்கு குணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இது எதுக்காக குறைக்கிறோம்னா மாடோட கேடித்தனத்தை குறைக்கிறதுக்கு. எதனால் குறைக்கிறோம் கேடித்தனத்தை? நாளை பின்ன நம்மளுக்கு கயிறு போட ஓரளவுக்காவது அனுசரித்து நிற்கணுன்ற காரணத்துக்காக தான், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப நீங்கள் 100க்கு 100% கேடியாகவே வச்சுருந்தீங்கன்னா கயிறு அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெளிவான ஆள், ஏ இவன் ஜாம்பவான்றா, இவன்ட்டு எந்த மாடும் தப்பிக்காதான்ற மாதிரி பட்சத்தில் நீங்கள் அப்படி கேடியாக வச்சுக்கலாம். மற்றபடி ஆள் சப்போர்ட் இல்லாதவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்க மாடுகளை வளர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். இது வந்து நீங்கள் வளர்த்த அனுபவப்படும் போது தெரியும், ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன். இந்த பாருங்கள் வண்டி மாடு, நான் சொன்னேன்ல 2-3 ஜோடி தான் வந்துருந்துச்சுன்னு. இது வந்து 3வது ஜோடி நம்ம பார்த்ததில். நல்ல கொம்பு, நல்ல கணம், நல்ல உயரம், நீளம் எல்லாமே இருக்குது இந்த மாட்டில். இந்த மாடெலாம் நல்லா வேலை பார்த்துருக்கும் போல். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கண்டு எடுக்கும்போதே எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு தான் இந்த கண்டை வந்து வீடியோ எடுத்தேன். இந்த கண்டு கிடையாது, இந்த அங்கிட்டு சவத்தில் கட்டி கிடக்கு பாருங்க, அந்த கண்டு நல்ல கண்கருப்பில் இருக்குது பார்த்தீங்களா.
அதெல்லாம் கால் பயங்கரமாக வேலை செய்யும். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது கால் வேலை செய்ய. இன்றைக்கி இப்படி இருக்கும் திமிழ் இல்லாத மாதிரி. மாடாகும்போது திமிழ் சூப்பராக வந்துடும் அந்த கண்டுக்கு. ஆனால் கொம்பு வந்து அளவு கொம்பாக தான் இருக்கும். உண்மையிலே நல்ல கண்டு, சூப்பர் கண்டு, நல்ல அமைப்பான கண்டு. எதனால் கொடுத்தாங்கன்னு தெரில. இந்த வெள்ளை கண்டுமே நம்மளை ஆளை பார்த்து லைட்டாக அப்படி உடம்ப நெளிச்சுக்கிட்டு எல்லா சேட்டையும் பண்ணுச்சு. ஆனால் இந்த கண்டை விட நான் அப்போ அதை காமிச்ச கண்டு கண்டிப்பாக ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். எதனால் கொடுத்தாங்கன்றது தெரியலை. உண்மையிலே நல்ல கண்டு தான். இந்த இங்கே நாட்டு பசு நல்ல மாடு, நல்ல உடல் பிரிஞ்ச மாடு, நல்ல விளைஞ்ச மாடு. எப்படி ஒரு 3 ஈத்து குறையாமல் இருக்கும். இந்த மாடும் அதே மாதிரி 3 ஈத்து குறையாமல் இருக்கும். நல்ல மாடு, நல்ல வேகமான மாடு, படபடப்பு அதிகமான மாடு, நல்ல கொம்பு ஓட்டமான மாடு, நல்ல நீளம். குறிப்பாக அந்த மாட்டில் வந்து இருக்கிறதுல ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த வட்டத்தலை. வட்டத்தலைன்றது கொம்பை தான் சொல்லுவோம். நல்ல வட்டத்தலையும் உயரமும் தான் இந்த மாட்டில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. அந்தளவுக்கு உண்மையிலே ஒரு சூப்பர் மாடு, நல்ல பிறவியான மாடு வந்துருந்துச்சு. அடுத்து எப்பயும் போல் இங்கனக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் கண்டு, சின்ன சின்ன காலங்கண்டுகள், இடவெட்டு கண்டுகள், பால்குடி கண்டுகள் அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. அப்போ இந்த காளையை பார்த்துருந்தேன். இதை வந்து வாங்கியிருந்திருப்பாங்க போல். நான் வீடியோ எடுத்துக்கிறக்கும் போது வந்தாங்க. இப்போ என்ன வீடியோ எடுத்துக்கிறவான்னு கேட்டேன். சரி எடுத்து போட்டுக்கோங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி வாங்கியிருந்திருப்பாங்க போல். கண்டு வந்து ரொம்ப என் இடுப்பு கீழே தான் இருந்துச்சு. சாரி, அது கண்டு இல்லை, காலை என் இடுப்பு கீழே தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு குட்டை பிறவி, தஞ்சாவூர் குட்டை அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே. இன்றைக்கி ஃபேன்சி ஐட்டமாக இருக்குன்றதுனால நிறையா பேர் இந்த குட்டை மாடுகள்லாம் நல்லாவே விரும்புகிறாங்க. அந்தளவுக்கு வச்சு வளர்க்கவும் செய்கிறாங்க. ஓகே, அது அவங்களுக்கு பிடிச்சது. அடுத்து இந்த காளையுமே நல்லா தான் இருக்குது, நல்ல பிறவி தான். இதெல்லாம் அந்த தஞ்சாவூர் ஏரியா அந்த மாதிரி ஏரியாக்களில் இந்த மாடுகள்லாம் அதிகமாக காணப்படும். இதெல்லாம் கரிச மாடு. ரொம்ப அது வாட்டுக்கு ஜாலியாக படுத்து கிடக்கு, பாவம் விஷயம் தெரியாமல் படுத்து கிடக்கு. அது என்ன பண்ண போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரியாமல். அடுத்து நான் சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் காளையெல்லாம் அதிகமாக கிடக்கும். இந்த வாரம் மாடோட வரவு கம்மின்ற காரணத்தினால இந்த வாரம் இங்கிட்ட வந்து அவ்வளோ நாட்டு மாடு எதுவுமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் வீடியோ எடுக்கிறதுல ஃபுல்லாக பாருங்களேன், ஒரு 50 மாடு நிற்கிற இடத்துல 3 மாடு 4 மாடு தான் நாட்டு மாடு நிற்கும். மற்றபடி பூராமே இந்த இடவெட்டு மாடு, ஜாதி மாடு தான் இருக்கும். இந்த கருப்பு காளை வந்து சூப்பர் காளை, நல்ல பிறவி. எப்படி ஒரு 6 பல்லு குறையாமல் இருக்கும். 4 பல்லு 6 பல்லு குறையாமல் தான் இருக்கும் அந்த கருப்பு காளை. உண்மையிலே நல்ல காளை. அடுத்து இந்த செவலை வந்து கெடேரி, சூப்பர் கெடேரி பார்த்தீங்களா, நல்ல பிறவியான கெடேரி. எப்படி ஒரு பல்லு போடுற தரம், 2 பல்லு தரம், இந்த தரத்தில் இருக்கும். இப்போ வாங்கிட்டு போனால் ஒன்று செனை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்ககிட்டே செனை பிடிச்சிருந்தாலுமே அதுக்குமே வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நல்ல கெடேரி. இந்த காளை அப்போ சொன்னேன்ல, நல்லா முரட்டுக்காக வந்ததுலேயே டாப் நம்பர் 1 இதுதானே. அதோட திம்மில் பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக இப்போ ஒரு நார்மலாக ஒரு பையன், அந்த ஒல்லியாக இருக்க பையனை அவனை தூக்கி அந்த திமிலில் வச்சோம்னா அந்த பையனே தெரிய மாட்டான் போல். அந்தளவுக்கு சரியான பிறவி. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த காளை. உண்மையிலே நல்ல காளை, நல்ல கொம்பு கனம், கொம்பு ஓட்டம். இது வந்து பாதி கொம்பை தேய்ச்சிருக்கு அந்த மாடு, மண்ணு குத்தி தேய்ச்சதுலேயே இவ்வளோ கொம்பு இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அதோட கொம்பு இருந்திருக்கும்னு. அந்த நெத்தியெல்லாம் அவ்வளோ ஒரு சுருக்கம் சூப்பராக இருந்துச்சு. இந்த காளையெல்லாம் எப்படியும் எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு பொட்டல் கொண்டு வரோம்னா அப்போ வந்து இன்னும் படபடன்னு தலையை தூக்குற அன்னைக்கெல்லாம் அந்த காளை அப்படி தான் இருக்கும். பெரிய மிருகாருன்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா, மிருகாருன்னா என்ன அர்த்தம்னா பெரிய மிருகம் அந்த மாதிரியெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது. கொண்டு போய் நிறுத்தினோம்னா யானையை பார்த்த மாதிரி தான் இருக்கும், அந்தளவுக்கு இருந்துச்சு. சூப்பர் காளை அது உண்மையிலே. இந்த காளை நான் போய் வீடியோ எடுக்கும்போது தான் அந்த கயர் மாற்றிக்கிருந்தாங்க. கேட்போன்னு பார்த்தேன் அவங்ககிட்ட எப்படி வரும் என்னன்னு. அப்புறம் எதுக்கு அவங்களே கொடுத்துட்டு போகிறாங்க, அவங்ககிட்ட போய் எதுக்கு சங்கடப்படுத்தன்ட்டு விட்டுட்டேன். அடுத்து இங்கிட்டு ஒரு சில காளைகள்லாம் இங்கிட்டு கட்டி கிடந்துச்சு. இந்த மரக்காளையெல்லாம் உண்மையிலே நல்லா டிசைன் பாருங்கள், சூப்பர் டிசைனு. பொதுவாக இப்போ எனக்கு வந்து என்னோடய தனிப்பட்ட விருப்பம் என்னென்னா, எனக்கு மரக்காளையெல்லாம் அவ்வளோ பிடிக்காது. கரிச காளை மட்டும்தான் பிடிக்கும். கரிச காளை, சுத்த கருப்பு. சுத்த கருப்பை விட எனக்கு கரிசல் நிறம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது கெடமாட்டோட பூர்வீகமான நிறம்னு சொல்லணும்னா அது வந்து இந்த கரிச காளை தான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கெடமாடுகளில் கருப்பு காளை வந்து காக்காளைக்கு விடவே மாட்டாங்க, கரிச காளை தான் கிடக்கும். ஆனால் இப்போ காளையோட வெதருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தோல் வந்து கருப்பாக இருக்கணும். அதே மாதிரி கொம்பு ஓட்டம் இருக்கணும். நல்ல திமிழ் வந்து ரொம்ப பெரிய திமிழில் விட மாட்டாங்க காக்காளைக்கு, அளவு திமிழாக தான் விடுவாங்க. நல்ல நீளம் பார்த்து விடுவாங்க. அந்த கருப்பு தோலில் வெதர் இருக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது எதுக்குன்னா இனப்பெருக்கத்துக்கு வந்து இப்போ இந்த வெள்ளை தோலாக இருக்கிறத விட அந்த கருப்பு தோலாக இருந்தால் ஒரு 10% 5% செனை பிடிக்கிற இது வந்து அதிகமாக இருக்குமா. இந்த மாதிரிலாம் நிறையா கணக்குகள்லாம் பார்த்து விட்றாங்க. அந்த கண்ணுமே பார்ப்பாங்க, கண் வந்து பொந்து கண்ணாக இருக்கணுமா இல்லை சின்ன கண்ணாக இருக்கணுமா, அந்த மாதிரி நிறையா இது பார்ப்பாங்க. நீங்கள் யாராவது கிடமாட்டுக்காரங்க உங்கள் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி அடிக்கடி சும்மா இருக்க டைம்லாம் கிடமாடுலாம் போய் பாருங்கள். அதெல்லாம் உண்மையிலே மாடு வச்சுருக்கவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயமா இருக்கும். நீங்கள் நல்லா ரவுண்ட் அடிக்க ஜாலியாக போயிட்டு வர்றதுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த நான் சொன்னேன்ல ஒரு இது மர மாடு வண்டியில் ஏற்றிக்கிருந்தாங்கன்னு, இந்த மாடு தான். எப்படி ஒரு 2 பல்லு 4 பல்லு தரத்துக்கு இது சூப்பர் கண்டு. 4 பல்லு இருந்தாலும் போதும், 6 பல்லுன்னா இது வந்து வேணாம், என்னையை பொறுத்த வரைக்கும் வேணாம். உங்களுக்கு பிடிச்சா இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். 2 பல்லு 4 பல்லு தரத்துக்கு சூப்பரான காளை அது. உண்மையிலே சூப்பர் பிறவி, நல்ல சாட்டவாறு மாதிரி இருந்துச்சு, நல்ல ஒல்லியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த காளையை பாருங்கள், ஒரு கொம்பு மட்டும் அடிபட்டிருக்கும் போல், சின்ன கொம்பாக இருந்துச்சு. நல்லா நெத்தி வெள்ளை சூப்பராக இருந்துச்சு, நல்லா மறைவாக கட்டி கிடந்துச்சு காளை. இன்னொன்று வந்து போன வாரத்துக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன், எங்கள் மாமா வீடியோ போட்டிருந்ததில் ஒரு பசுமாடை பார்த்துட்டு ஒரு அண்ணன் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க போல். அண்ணே இது ஏமாண்ணே 3 மாதத்துக்கு முன்னாடியே காணாம போச்சு, பார்த்தா இன்றைக்கி உங்கள் வீடியோவில் இந்த மாடை பார்த்தேனே அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க போல். அது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் மக்கள் நம்ம தான் நம்ம மாடுகளை பத்திரமா பார்த்துக்கிறணும். எனக்கு அன்றைக்கி ஒரு இந்த மாதிரி ஒரு 2-3 இன்சிடெண்ட் நடக்கவுமே இந்த சந்தையில் கொஞ்சம் மறைவாக கட்டியிருக்க காளைகளை பூராமே நான் ரொம்ப தெளிவாக வீடியோ எடுத்து போட்டுக்கிருக்கேன். ஏன்னா அப்படி ஒரு வேளை மக்களுக்கு தெரியலைன்னா தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்ற காரணத்துக்காக. அடுத்து வந்து நான் சொன்னேன்ல, அந்த தம்பி வந்திருந்தேன் திருப்பாலையிலேருந்து, அவனுக்கு மாடு வாங்கணும்னு சொல்லி வந்திருந்தேன்னு சொன்னேன்ல, அது வந்து இங்கே ஒரு செவலை மாடு வாங்கியிருப்பாங்க. இந்த நல்ல இளங்கண்டு, சின்ன கண்டு, நம்ம டீம் ஃபுல்லாமே உள்ளதாக இருந்தாங்க. எங்கள் மாமா, எங்கள் பெரியப்பா, என் தம்பி, எங்கள் சின்ன மாமா எல்லாருமே உள்ளதாக இருந்தாங்க. அடுத்து இந்த கண்டு தான் வாங்கியிருப்பாங்க போல். எவ்வளோ வாங்கினாங்க என்னன்னு தெரில. ஒரு 3 மாடு வாங்கியிருந்தோம். நான் கேட்டேன், எவ்வளோ கூட தம்பி வாங்கினேன்னு கேட்டதுக்கு, என்ன 3 மாடு வாங்கியிருக்கோம்னே, மொத்தமாக விலையை எண்ணி கொடுத்துட்டாங்க. எந்தெந்த மாடு நம்மளுக்குன்னு தனியாக பிரித்து வாங்கும்போது தானே விலை தெரியும், நான் அப்போ சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்து என்ன பண்ணிட்டான், இந்த 3 மாடையுமே நம்ம ஊர்லேயே விட்டுட்டு அவங்க ஏரியாலேயே ஒரு மாடை பார்த்து அங்கிட்டே வாங்கிட்டு போயிட்டான். அப்புறம் சரின்ட்டு இங்கே இருந்த மாடை வந்து நம்ம மாமா வியாபாரத்துக்கு வச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த மாடு பார்த்தீங்களா, அந்த அப்போ சொன்னேன்ல கொம்பு உடஞ்சிருந்ததுன்னு, இது வந்து உடஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் பிறவி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, உடஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அது வந்து பிறவியாக இருக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த தான் நான் சொன்னேன், இந்த நாட்டு மாடு கண்டு மாடு ஒன்று வந்துருந்துச்சின்னு சொன்னேன்ல, இந்த மாடு தான் அது. கண்டு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. மாடுமே ரொம்ப மோசமாக தான் இருக்குது, கண்டு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த வார வீடியோ அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன்லாம் சொல்ல மாட்டேன். உடல் ஏதாவது வீடியோ கிடச்சா கண்டிப்பாக உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.